ஒரு நாள் கிருஷ்ணனின் மனைவி சத்யபாமா ஒரு அற்புதமான கனையை கேட்டாள். அதாவது அவள் தங்க மாலையில் பூக்களை அணிவது. கிருஷ்ணன் சிரித்துக்கொண்டே கூறினார், நீ பிஞ்சு பூக்களையும் தங்கமாக மாற்ற விரும்புகிறாய். அதற்கு சத்யபாமா சிரித்தபடி கூறினாள், ஆமாம், அது என்னால் சாத்தியம். கிருஷ்ணன் சத்யபாமாவின் ஆசையை பூர்த்தி செய்யும் முன் ஒரு தேர்வு செய்தார். அவர் மாளிகை முழுவதும் மொட்டை தீவல் செய், பூக்களே இல்லை என்றார். சத்யபாமா அப்போது சொன்னாள், நான் கண்ணனின் உதவியால் பூக்களை தங்கமாக மாற்றி என் கனையை நிறைவேற்றுவேன். அவள் கண்ணனை வணங்கியவுடன் கிருஷ்ணன் வனத்தில் தன்னோட மாயை கொண்டு தங்கப்பூக்களை உருவாக்கினார். ஆனால் அவை எளிதில் உதிர்ந்துவிட சத்யபாமா உணர்ந்தாள், இயற்கையின் அருமைதான் முக்கியம், தங்கம் போல் காட்டிலும் நிஜமானது போதுமே. அந்த நாள் முதல் கிருஷ்ணனும் சத்யபாமாவும் இயற்கையின் அருமையை காப்பாற்ற வேண்டும் என்று உறுதி செய்தனர். இந்த கதை நாம் அடிப்படைவை மதிக்க.